தி மோனோலாக் வீட்டு அலங்கார பொருட்கள் விற்பனை மையம். அனைத்து பொருட்களுக்கும் 10 முதல் 20% வரை தள்ளுபடி. நந்தனம் YMCA மைதானத்தில் நடைபெறும் சென்னை புத்தக கண்காட்சியில் செயல்பட்டு வருகிறது.
ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன்.
vijay செய்கிற அரசியல் என்பது சொகுசான அரசியல். அவர் நேரா பனையூர்ல கிளம்பி ராஜ்பவன்ல வந்து மனு கொடுக்குறாப்புல. நீங்க தமிழ்நாட்டினுடைய இதைத்தானே நீங்க பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்க, அப்போ ஒன்றியத்துல தான் டிமாண்ட் வைக்கணும். இவர் ஒரு தபால்காரர், அதுவும் எதுக்கான தபால்காரர்? ஆனா அதுக்கும் சட்ட ஒழுங்குக்கும் பெண் பாதுகாப்புக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த பெண்ணினுடைய FIR வெளியில வந்தப்பவே நான் சொன்னது, அது அப்படியே நடந்து போச்சு. நீங்க பொலிட்டிக்ஸை கத்துக்கிட்டு தானே வந்திருக்கணும். நீங்க பாயசமாவது பாயாசமாவது நீங்க ரொம்ப ஈஸியா பாஜகவின் அயோக்கியத்தனத்தை நியூட்ரலைஸ் பண்ற வேலையை செய்றீங்க. அதே மாதிரி அந்த திட்டத்துக்கு பின்னாடி vijay போய்கிட்டு இருக்கிறாருங்கிறது எவ்வளவு பெரிய கேவலம். விஜயை பொறுத்தவரையிலும் அவர் பாஜக இழுக்கிற இழுப்புக்கு பின்னால் ஓடுகிறார். அந்த வலையில தான் அதிமுகவே சிக்கிட்டு இருக்குது. இவர் ரெண்டாவதா அதுக்கு பின்னாடி வர்றதுங்கிறது எங்கெல்லாம் பாஜக இருக்கிறதோ அங்கெல்லாம் குற்றங்கள் மலிந்து கிடக்கும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Suman Kavi அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். ஒரு வழியாக vijay வந்து பனையூர் வீட்டில இருந்து வெளியே வந்துட்டார். கவர்னரை சந்திக்கிறதுக்குன்னு போயிருக்கிறார். சந்திச்சு மனுக்களையும் கொடுத்துட்டு வந்திருக்கிறார். உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது பனையூர் வீட்டை விட்டு வர்றது தப்பு கிடையாது. ஆனா எதுக்கு வரணும்னு ஒரு முக்கியமான இது இருக்குது. மக்கள் பாதிக்கப்பட்டப்போ அதுக்கு வரல. vijay செய்கிற அரசியல் என்பது சொகுசான அரசியல். அவர் நேரா பனையூர்ல கிளம்பி நேரா ராஜ்பவன்ல வந்து மனு கொடுக்குறாப்புல. அது போக ஒரு கடிதத்தை எழுதி வெளியிடுறாப்புல. தன் கையால் எழுதிய கடிதம், கைப்பட எழுதிய கடிதம்.
கைப்பட எழுதிய கடிதம்.
இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இவர்கள் எந்த பொலிட்டிக்கல் அந்த ஒரு வியூகத்தையும் இவங்க வகுக்கல. பாஜக என்ன திட்டத்தை போட்டு வச்சிருக்குதோ அதுக்கு பின்னாடி இவர் ஓடுறாரு. பாஜக ஒன்றுமில்லாத ஒரு விஷயம், ஒன்றுமில்லாத விஷயம்னா ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனைக்கு எதிராக அந்த பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கொடுத்த 3 மணி நேரத்தில் வேகமாக எல்லாமே நடக்குது. அந்த நபர் கைது செய்யப்படுறாரு, குற்றம் சாட்டப்பட்ட நபர். அதுக்கப்புறம் அவரு வழுக்கி விழுந்தாருன்னு சொல்லி வீடியோ போட்டோ வந்தது. ஸோ இது எல்லாம் என்ன ஆஸ் பர் the procedure கரெக்டாக நடக்குது. அப்போ இதை நம்ம பொலிட்டிக்கலைஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு இந்த பாஜக தான் பண்ணுது. நான் என்ன கேட்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு ஒரு ஒரு
இல்ல, அதிமுகவும் போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க, பாஜகவும்.
பாஜகவின் தொங்கு சதைதானங்க அதிமுக. இவர்களுக்கும் தனிப்பட்ட ஐடியாலஜி எல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, திமுக அரசை பொறுத்தவரையிலும் குற்றம் சொல்லி எதிர்ப்பதற்கு கையில காரணமே இல்லை.
நீங்க அதனாலதான் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பெண் தனிமையா ஒரு இடத்துக்கு போய் ஒதுங்குறாங்க, அது வந்து அந்த இடத்தில் போய் இவர் வந்து வீடியோ எடுக்கிறாரு, அதை வச்சு மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லும் போது இந்த மாதிரியான குற்றங்கள் நீங்க வந்து ஏதாவது வெளியில டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரியான இடங்களுக்கு போனீங்கன்னா அது செல்போன் இல்லாத காலகட்டத்துல இந்த மிரட்டல் உண்டு. ஆனா அதுக்கும் சட்ட ஒழுங்குக்கும் பெண் பாதுகாப்புக்கும் சம்பந்தம் இல்லை. அது வந்து லட்சோப லட்சம் பிரச்சனைகள்ல இது வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம். ஒதுங்கிய இடம், அந்த ஒரு மெயின் ஆஃப் the main சிட்டியில ஒரு முக்கியமான இடம்.
ஆனா கல்லூரி கேம்பஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குல்ல, கல்லூரிக்குள்ள இது நடக்குது, பல்கலைக்கழகத்துக்குள்ள இது நடக்குது.
இப்போ என்னன்னா இவர் வந்து கவர்னர்கிட்ட போய் பார்த்து இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, நீங்க பார்த்து நடவடிக்கை எடுங்கன்னு கொடுக்கும்போது நான் என்ன நினைக்கிறேன், பிரச்சனை எங்க நடந்தது? கவர்னர் வீட்டுக்குல இருந்து கொஞ்ச தூரம் தள்ளி தான் நடந்திருக்குது. கவர்னர் எங்க கவர்னர் மாளிகை இருக்கோ பக்கத்துல தான் நடந்திருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது அதோட வேந்தர் யார்? கவர்னர். அதோட துணைவேந்தரை நியமிக்கிறது கூட நான் தான் நியமிக்கேன்னு சொல்லி ஒரு பாஜக சார்புடைய ஒரு நபரை நியமிச்சு வச்சிருக்கிறாரு.
அது எல்லா இடத்துலயும் அப்படித்தானே செஞ்சு வச்சாங்க.
வேற எந்த அதிகாரத்தையும் அரசுக்கோ யாருக்குமோ கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு எதேச்ச அதிகாரமாக தன்னுடைய இதை நிலைமாட்டி வச்சிருக்கிறாரு.
பொன்முடிக்கும் அவருக்கும் அதனால தானங்க பிரச்சனை வந்தது.
அப்போ வேந்தரும் நீங்க தான், துணைவேந்தரும் உங்க ஆள் தான், பதிவாளரும் நீங்க தான் நியமிப்பேன்னு சொல்லி உங்க கட்டமைப்புக்குள்ள உள்ள ஆட்களை செஞ்சு வச்சிருக்கீங்க. அப்போ ஆமா, அப்போ அங்க எந்த பாதுகாப்பு குறைபாடு இருந்தாலும், அந்த கல்லூரிக்குள் அந்த பல்கலைக்கழகத்துக்குள் எந்த பாதுகாப்பு குறைபாடு இருந்தாலும் அதுக்கு முழு பொறுப்பும் இந்த ஆளுநருக்கும் துணைவேந்தருக்கும் தான் பொறுப்பு.
சிண்டிகேட் சொன்ன ஆட்களை ஏத்துக்காம அவங்களே போட்டிருக்காங்க. இல்ல 140
நீங்க வந்து அங்க சிசிடிவி இல்லைன்னு சொல்றீங்களா, அதுக்கு காரணம் அவங்க தான். அதே மாதிரி இங்க வந்து ஒரு 150 பேர் காவல்ல இருக்கணும், அதாவது காவலாளர்கள் வேணும் அப்படின்னு சொன்னா இவர்களுக்கு தேவையான ஆட்களை வந்து அவுட் சோர்சிங் கொடுத்து பிரைவேட்ல கொடுத்து எடுத்து வச்சுக்கிறாங்க. அதுவும் கூட 150 பேர் வேணுங்கிற இடத்துல 50 பேரை ரெக்ரூட் பண்ணி வச்சுக்கிட்டு 150 பேருக்கு பில்லை போட்டு எடுத்துக்கிடுது. இந்த மாதிரியாக எல்லாம் நடக்கிறது. அதன் விளைவு தான் போதிய பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை அங்கே நிலவுகிறது. ஹார்ட் ஆஃப் the சிட்டிக்குள்ள இருக்குது, மக்கள் போக்குவரத்து உள்ள இடமா இருக்குதுன்னாலும் மரங்கள் நிறைந்த இடமா இருக்குது, அங்க சரியான பாதுகாப்பு இல்லாம இருக்குது. இப்ப இதை யார் குற்றம் செய்தாரோ அல்லது யார் பாதுகாப்புக்கு பொறுப்பாளியோ அவர்கள்ட்டே கொண்டு போய் நீங்க இதை சரி பண்ணி கொடுங்கன்னா எப்படி அவர் செய்வாரு? ஒண்ணு. இன்னொன்னு, ஒரு நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிற வார்த்தையை இந்த vijay சொல்றாரு.
நம்ம சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும், பெண்களுடைய உரிமையை பாதுகாக்கணும்.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறது பெரிய வார்த்தை சார். நான் தான் சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். வார்த்தைகளின் பொலிட்டிக்கலுக்கு நீங்க வந்துட்டீங்க, ஒரு அரசியல் தளத்தில் இயங்குறீங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு தனிப்பட்ட அர்த்தம் உண்டு. கம்யூனிசம்னா என்ன, சோசியலிசம்னா என்ன, பாசிசம்னா என்ன, அதுக்கு டெபனிஷன் இருக்கு இல்லையா? அப்ப நீங்க பாசிசமாவது பாயசமாவதுன்னு சொல்லப்படாது. பாசிசம்ங்கிறது அதாவது வார்த்தையில் அப்படி முடியுதுனாலே ரெண்டும் ஒரு பொருள் கிடையாது. அது ரொம்ப முக்கியம்.
பாப்பா
அதனாலதான் திருமாவளவனே நீங்க நல்லா புரிஞ்சுங்க, அவர் ஒரு நடிகராக மதித்திருப்பார். அவர் வந்து முதல் மாநாடு போட்டதுக்கு அப்புறம் தான் ஐயோ இவர்கிட்ட போய் நான் நின்று போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்து பொருளை வாங்க வாங்குற அந்த, அதாவது ஒரு அமைச்சூர். இதை வந்து நீங்க தொழில்னே கத்துக்காங்க. அப்படின்னாலும் கூட இதுக்கு சப்ஜெக்ட் இருக்குல்ல, நீங்க பொலிட்டிக்ஸை கத்துக்கிட்டு தானே வந்திருக்கணும். நீங்க பாயசமாவது பாயாசமாவது நீங்க ரொம்ப ஈஸியா பாஜகவின் அயோக்கியத்தனத்தை நியூட்ரலைஸ் பண்ற வேலையை செய்றீங்க. அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனைனா என்ன? மக்கள் வெளியில் வர முடியாத அளவிற்கு மிகப்பெரிய கொந்தளிப்பும் மிகப்பெரிய பிரச்சனையும் இருந்தால் மட்டும்தான் சட்டம்.
சமூக மோதல்கள் இருக்கும்.
நீங்க வந்து மணிப்பூர் கலவரமா, அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. பாம்பேல குண்டு வெடிப்பு சிவசேனா இருந்தப்போ செஞ்சது இல்லையா, அது ஆமா, அந்த கலவரம் அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. 2002 குஜராத் படுகொலைகள், அதெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. யூபியில நடந்த பாஜக நிகழ்த்திய ரியாட் கலவரம், இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. இப்போ நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கணும், இது எல்லாத்துக்குள்ளேயும் பாஜகவின் கைதான் இருக்குது. இந்தியா முழுவதும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு முழு ஆதாரமாக ஹோல்சேலாக நாங்க தான் இந்த குற்றங்களுக்கு எல்லாம் ஆதாரமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆட்சி, ஒரு கட்சி, அது இந்த பாஜகவின் ஆட்சி தான். அதோட பிரதிநிதியா இருக்கிறவர் தான் இந்த கவர்னர். இன்னும் சொல்றதா இருந்தா நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு முதலில் அரசியல் அறிவு துளியோண்டியாவது இருந்தா எந்த திசையில் யார்கிட்ட போய் மனு கொடுக்கணும்னா தெரியணும்ல.
ஆளுங்கட்சியை எதிர்க்கிறார், ஆட்சியில் இருப்பவர் எதிர்க்கிறாருன்னா அவர்கிட்ட போய் கொடுக்க முடியாது. அதனால கவர்னர் கொண்டு போய்
நீங்க உண்மையில நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு நீங்க இன்னொரு என்னெல்லாம் சொன்னீங்க, புயல் நிவாரண நிதியை கரெக்டா கொடுக்கணும். இப்ப வந்துட்டு போன புயல் இருக்கு இல்லையா, இந்த புயல் நிவாரண நிதியை நீங்க கொடுக்கணும். அது போக மாநிலங்க அரசுகளுக்கு வர வேண்டிய நிதியை சரியாக பகிர்ந்தளிக்கணும், ஒன்றிய அரசு கொடுக்கணும்.
ஒன்றிய அரசு கொடுக்கணும்.
இதெல்லாம் உங்களோட டிமாண்டா இருந்தா நீங்க இங்க காரு பிடிச்சி இங்க வர வேண்டியது இல்லை. ஒரு ஃபிளைட்டை பிடிச்சி நேரா மோடி ஐயா கிட்ட போய் அப்பாயின்மெண்ட் வாங்கி, அல்லது வேற உள்துறை அமைச்சர் யார்ட்டையோ போய் நேரடியா பாருங்க. நீங்க தமிழ்நாட்டினுடைய இதைத்தானே நீங்க பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ ஒன்றியத்துல தான் டிமாண்ட் வைக்கணும். இவர் ஒரு தபால்காரர், அதுவும் எதுக்கான தபால்காரர்? மாநில அரசு சொல்லுகிற வேலையை செய்து முடித்து கொடுப்பதற்கான தபால்காரர் தானே தவிர எல்லா பிராடையும் எல்லா பிரச்சனையும் என்கிட்ட கொடுங்க, நான் நாட்டாம மாதிரி நான் தீர்த்து வைக்கிறேன் இவர் செய்ய முடியாது. இன்னொன்னு, துணைவேந்தரையும் இவர்கள் தான் நியமித்து இவர்களுடைய ஆளைத்தான் வைத்திருக்கிறார்கள். அப்ப அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய பாதுகாப்பை உத்தரவாதம் செய்து கொள்ள வேண்டியது இவர்களுடைய கடமை. இந்த கடமை பாஜக நிராகரிக்கிறது. அதை ஏமாற்றி தான் இவங்க என்ன பண்றாங்க, அது ஏதோ தமிழ்நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருப்பதாக ஒரு அவதூறை பரப்புகிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க.
இல்லைங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது ஒரு முக்கியமான பிரச்சனை தானே. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்தாரு, அவரோட திருநெல்வேலியில ஒரு பெண் மாதிரி பாலியல் வல்லுறவு ஆளாயிருக்கிறா, இன்னொரு ஊர்ல சொல்லி அங்க இப்படி 2-3 இடத்த சொல்லி அங்கெல்லாம் அந்த மாதிரி நடந்திருக்குது. இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழ்நாட்டில் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்கல்ல.
முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நான் வந்து பிராக்டிக்கலா சொல்றேன். மணிப்பூர், இந்த மற்ற இந்த நார்த் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய பல மாநிலங்கள், இந்த பீகார் மாதிரியான மாநிலங்கள்ல இருந்து நமக்கு இங்க வேலை செய்யறதுக்கு எத்தனையோ பேர் வராங்க. பெண்கள் நிறைய பேர் வந்து பார்லர்கள் இந்த மாதிரியான இடங்கள்ல வேலை செய்யறாங்க. இவர்கள்ட்டெல்லாம் நீங்க சாதாரணமாக பேசினாலோ மற்றவர்கள்ட்ட கேட்டாலோ தெரியக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, மாலை 6 மணிக்கு மேல் சுதந்திரமாக சென்னை சிட்டியில மட்டும் இல்லைங்க, நீங்க சேலம் வேற எந்த மாநிலத்தின் எந்த பகுதியிலையும் சுதந்திரமாக வெளியில் செல்வதற்கான வாய்ப்பு தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது உண்மை. இது ஒரு இயல்பான பிராக்டிக்கலான ஒரு விஷயம்.
உண்மைதான், நான் கூட கேள்விப்பட்டிருக்கிறேன், 6 மணிக்கு மேல நாங்க வெளியே போக கூடாதுன்னு சொல்லிடுவாங்க
போனா எந்த நேரம் எது நடக்கும் எந்த உத்தரவாதம் கிடையாது. 4 பேர் திடீர்னு வருவான், எதை வேணாலும் பண்ணிடுவான். அந்த நிலைமை தான் மற்ற மாநிலங்களிலும் வடக்கு வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கிறது. இதுதான் நிலைமை. ஊபி, பீகார், எல்லா மத்திய பிரதேஷ் எல்லா பகுதிகளிலும் இதுதான் நிலைமை. ஆனால் தமிழ்நாடு இதில் மாற்றாக இருக்கிறது. இது அவர்களுடைய வார்த்தை. இன்னொன்னு, டேட்டா என்ன சொல்லுது? டேட்டா வைஸ் பாத்தீங்கன்னா யூபியில ஒரு வருடத்தில் நடந்த பாலியல் ரீதியான வழக்குகள், குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டது 59,853 வழக்குகள் ஒரு வருஷத்துல.
ஒரு ஆண்டுல.
ராஜஸ்தானில் 41,550 வழக்குகள், ரெண்டாவது இடம் ராஜஸ்தான். மூன்றாவது இடத்துல மகாராஷ்டிரா 37,144 வழக்குகள். இந்த வரிசையில 23வது இடத்துல இருக்குது தமிழ்நாடு, 5,934 வழக்கு. எங்க 59,000 எங்க இருக்குது, 5,934 எங்க இருக்குது? 10ல் ஒரு பங்கு இங்க கம்மியா இருக்குது வழக்குகள். இன்னொன்னு என்னன்னா வேடிக்கை என்ன, யூபியில யார் ஆட்சி பண்றா? பாஜக. ராஜஸ்தான்ல யார் ஆட்சி பண்றா? பாஜக. மகாராஷ்டிராவில யார் தலைமையில ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு? பாஜக. எங்கெல்லாம் பாஜக இருக்கிறதோ அங்கெல்லாம் குற்றங்கள் மலிந்து கிடக்கும்.
இல்ல, நாம அப்புறம் அண்ணாமலை சொன்னதுதான், நீங்க எதுக்கு எடுத்தாலும் வடக்கு தெற்கு வடக்கு தெற்குன்னு கம்பேர் பண்ணி இப்படி பேசுறீங்க. இப்ப அதனால என்ன பண்றீங்கன்னா இங்க உள்ள அரசை நீங்க காப்பாத்துறீங்க, அங்க குற்றம் நடக்குதுதான் உண்மைதான்.
இல்லைங்க, டேட்டா சொல்லுதுங்க. முதல்ல நான் என்ன சொன்னேன், பிராக்டிக்கலான ஒண்ணு சொன்னேன். அங்கிருந்து வருகிற மக்களுக்கு இந்த ஊர் சொர்க்கமாக தெரிகிறது. தன் சொந்த ஊரில் இல்லாத பாதுகாப்பை அங்கிருந்து வருகிற பெண்கள் உணர்கிறார்கள். நான் என்ன சொல்றேன், இப்போ கீழே இருக்கக்கூடிய யூடியூப் சேனலோ அல்லது ஒரு டிவி சேனலோ நியூஸ் சேனலோ போய் மைக்கை நீட்டிட்டு நீங்க தெருவில் இருக்கக்கூடிய வட இந்தியர்கள்ட்ட கேளுங்க, எந்த ஊர் உங்களுக்கு பாதுகாப்பாக நீங்கள் உணர்கிறீர்கள்?
இல்ல, நான் கேட்டிருக்கிறேன் சொல்லியிருக்கிறாங்க 6 மணிக்கு மேல வெளியே போக முடியாது.
கண்டிப்பா சொல்றேன். இன்னும் கூடுதலா என்ன வேடிக்கை என்னன்னா, மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும் போதும் நீங்க கர்நாடகா போனா கூட அவர்களுக்கு அந்த கன்னட பெருமை அதிகமா இருக்கிறதுனால பிரச்சனைகள் உண்டு மற்ற மாநிலத்துக்காரர்களுக்கு. ஏன் இதே தமிழர்கள் மகாராஷ்டிராவில பிரச்சனைகளுக்குள்ளாகி இருக்கிறார்கள். ஆனா தமிழர்கள் அந்த மாதிரி கிடையாது. சில நாம் தமிழர் மாதிரியான குரூப்புகள் வேணா அந்த வெறியெல்லாம் பேசிட்டு இருக்கலாமே தவிர நாம் ஜனநாயக பூர்வமா இருக்கிறோம். அப்போ அவர்கள் மொழி ரீதியாகவும் பிரச்சனைக்குள்ளாவதில்லை, பாலியல் ரீதியாக பெண் அப்படிங்கிற அந்த வீக்கர் செக்ஸ் காரணமாக கூட அவர்கள் பிரச்சனைக்கு உள்ளாவதில்லை. அப்போ சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் இங்க உணர்றாங்க. இது பிராக்டிக்கலானது ஒண்ணு. இன்னொன்னு டேட்டா இருக்குது. இதை விட்டுட்டு வடக்கு தெற்கு வடக்கு தெற்கு இது சும்மா வாயில வந்து பேசுறது இல்ல, டேட்டாவோட பேசுறோம் சார், சரிங்களா? சோ இதையெல்லாம் பேசுவதற்கு பாஜகவுக்கு தகுதி இல்லை. பாஜக ஒரு திட்டத்தை வகுக்குது, அந்த திட்டத்துக்கு பின்னாடி vijay போய்கிட்டு இருக்கிறாருங்கிறது எவ்வளவு பெரிய கேவலம்.
இல்ல, அது அப்படியே பார்க்கணும். இப்போ அவர் வந்து முதல்ல ஒரு கண்டன அறிக்கை விடுறார். ஆனா களத்துல பாத்தீங்க அப்படின்னா அதிமுக வந்துருச்சு, விஜயகுமார் தலைமையில போராட்டம் நடக்கிறாங்க, அரெஸ்ட் ஆகுறாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில போராட்டம் நடக்குது, அரெஸ்ட் ஆகுறாங்க. உடனே பதட்டம் ஆகுது, என்னடா இது சீரியஸா இவங்கெல்லாம் முன்னாடி வந்துட்டாங்களே.
இல்ல பெண்கள் பாதுகாப்பு
அதுக்கப்புறம் எடப்பாடி சேலத்துல இருந்து வர்றாரு, அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அது இஷ்யூ ஆக்குறாரு. கோயம்புத்தூர்ல இருந்துகிட்டு அண்ணாமலை அவர் ஒரு சாட்டையடி போராட்டம் நடத்துறாரு. அப்ப நான் தான் ஆட்சிக்கு வர போறேன் 2026 நினைச்சிட்டு ஒரு கட்சிக்கு ஒரு பதட்டம் வருது, என்னடா அவங்கெல்லாம் ஃபீல்டுல இருக்கிறாங்க, நம்ம ஃபீல்டுல இல்லையே, இப்ப நாமளும் களத்துல வரணும், கவனத்தை பெறணும்னு ஒரு முயற்சி பண்ற, இதுல என்ன தவறு இருக்குது?
பிரச்சனை வலுவாக இருக்கும்போது இந்திய நாடு முழுவதும் ஒரு கொந்தளிப்பா ஏற்படுது. அந்த நேரங்கள்ல நீங்க வெளியில வர்றது இல்ல. தம் நாட்டுல மக்களுக்கு வெள்ள பாதிப்புகள் நடந்துச்சு, அந்த நேரம் நீங்க வெளியில வரல. அம்பேத்கருக்கு நூல் வெளியீட்டு விழாவுக்கு வந்தீங்க, அம்பேத்கர் அவமதிக்கப்பட்டார், வரல. பிரச்சனை புரிஞ்சுக்கங்க. நூல்ங்கிறது எங்கேயாவது ஒருத்தர் அந்த 4 பேர் எழுதி ஒரு இடத்துல பாதுகாப்பா வெளியிட்டுட்டு போயிடலாம். மக்களுக்காக வந்து நிக்கணும். இன்னும் கூடுதலா சொல்றேன் சார், பாஜக வகுக்கிற திட்டத்துக்கு இவர் பின்னாடி போறார், அது ஓகே. ஒருவேளை உங்களுக்கு அதுதான் காரணமா இருந்தால் அதுல கூட நீங்க அதிமுக வந்து ரோட்ல நின்று சண்டை போட்டுருக்குது. பாஜகவில் தமிழிசை வந்து அங்க பல்கலைக்கழகத்துல நின்று போராடி இருக்காங்க. அப்போ நீங்க அவர்களை விட வீரியமாக அவர்களை விட போராடும் தன்மை கொண்டவர்களாக இருக்கணும்னா நீங்க வந்து நின்றுக்கணும். அதாவது ஒண்ணு அப்படி வந்திருக்கணும். சம்பந்தம் இல்லாம எங்கேயோ போய் கொடுத்து அவரால் என்ன செய்ய முடியும்?
ஆனா ஒரு கவர்னர் ஈர்ப்பு கிடைக்குது இல்ல, vijay விஜய்னு இன்னைக்கு இப்போ நீங்களும் நானும் பேசுறோம்ல.
அதான் சொல்றேன், இந்த கவன ஈர்ப்புக்காகத்தான், ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காகத்தான் இந்த பிரச்சனையை, இது பிரச்சனையே இல்லாத ஒன்றை பிரச்சனையாக்கி மைக்கேல் பட்டியில லாவண்யாங்கிற பொண்ணு சித்தி கொடுமையினால குடும்ப பிரச்சனையினால இறந்து போனதை அதை வந்து ஒரு மதமாற்று பிரச்சனை அப்படின்னு உருவாக்குனது இந்த பாஜக. இந்த நபர் அந்த பெண் குறித்த பேரு அவங்களோட வீடியோ எல்லாத்தையும் வெளியிட்டது யாரு? ஒரு மைனர் பெண்ணுடைய வீடியோ எல்லாம் வெளியிடுறதுக்கு இவருக்கு உரிமை யார் கொடுத்தா? பாஜக. அப்போ அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு குற்றவாளிகள் இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க. நான் இன்னொன்னு சொல்றேன், மற்ற மாநிலங்கள்ல இவ்வளவு மோசமான நிலைமை இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? ஏன் அப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிரச்சனை நடக்குன்னா நேரா போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து எஃப்ஐஆர் போடணும்னு போனீங்கன்னா கூட, வழக்கு பதிவு செய்யணும்னு போனீங்கன்னா போலீஸ் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காது, ஆக்ஷன் நடக்காது. அதனாலதான் குற்றங்களே அதிகரிக்குது. இப்போ தனக்கு பிரச்சனைனா வெளியில சொன்னா அதுக்கு ஒரு ரியாக்ஷன் நடக்கும், உடனே ஆக்ஷன் எடுக்கப்படும், உடனே அந்த குற்றவாளி கைது செய்யப்படுவான்ங்கிற நிலைமை இருந்தால் மட்டும்தான் வெளியில சொல்லுவா ஒரு பெண். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்குது. நீங்க நல்லா பாருங்க, நீங்க காஷ்மீர்ல சிறுமி 11 நாட்கள் ஒரு கோயிலுக்குள்ள வச்சு கற்பழிக்கப்பட்ட ஒரு வன்கொடுமை செய்யப்பட்ட ஒரு மோசமான சம்பவம். அதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு? அந்த குற்றவாளிகளை கைது செய்யக்கூடாதுன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய பாஜக எம்பி இந்திய கொடியை, தேச கொடியை காட்டி
அமைச்சர்கள் எம்எல்ஏக்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க.
போராட்டம் நடத்தினாங்க. இதோட பொருள் என்ன? தேசபக்தியை இந்த மாதிரியான அசிங்கமான வேலைகளுக்கு, குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கு பாஜக பயன்படுத்துது.
இல்ல, யூபியில புகார் கொடுத்த தந்தை கொல்லப்பட்டார். ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுத்துட்டு வந்துட்டார், அவரை கொன்னுட்டாங்க.
இப்படிப்பட்ட நிலைமை இருக்கிற ஒரு இடத்துல ஒரு பெண் அவ தனக்கு பாதிப்பு நடந்திருக்குன்னு சொல்லி துணிந்து வெளியில் வந்து பேசுவதே இங்க இருக்கக்கூடிய ஒரு குற்றங்களுக்கு எதிரான ஒரு மனோநிலை, குற்றங்களை தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிற ஒரு கட்டமைப்பு இதுதான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல என்ன ஒண்ணு சொல்லி பார்க்கணும் என்னன்னா, இப்போ இதை யார் குலைக்கிறா? ஒரு பெண்ணுக்கு ஒரு துணிச்சல் வருது, நான் போய் சொன்னோம்னா அதுக்கு ஒரு பதில் நடக்கும், ஒரு பதில் நடவடிக்கை நடக்கும்னு அவங்களுக்கு தெரியுது. அது மாதிரி நடந்துருச்சு, அரசு சரியா இயங்கிருச்சு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? எஃப்ஐஆர் லீக் பண்றீங்க. நான் என்ன சொல்றேன், ரெண்டு குறிப்பிட்ட ஊடகங்கள், ஒன்னு நியூஸ் மினிட்டுங்கிற ஊடகம், இன்னொன்னு பாலிமர். ரெண்டும் யார் கையில் இருக்குது? பாஜகவினுடைய முழு ஊதுகுழல்களாக வேலை செய்யக்கூடிய ஒரு ஊடகம். இவர்கள் எஃப்ஐஆரை கிராக் பண்ணி அவங்க வந்து இன்டர்நெட்ல இருந்து எடுத்து அதை வந்து சோர்ஸ் மூலமா அவங்க வெளியிடுறாங்க. இப்ப நாளை என்ன ஆகும்? நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் வெளியிட்டுட்டு அரசு பாதுகாப்பா இல்லை பாதுகாப்பா இல்லைன்னு ஒரு பாஜக காரன் கூவுனா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். நான் தான் சொல்றேன், மைக்கேல்பட்டி விவகாரத்திலும் ஒரு பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணை வச்சு ஒரு இறந்த சடலத்தை வைத்து இவன் வந்து அரசியல் பண்ணியது. அதே மாதிரி இப்போ பாதிப்புக்குள்ளான ஒரு பெண்ணை வைத்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு அண்ணாமலை. இப்போ பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம்னு ஒண்ணு நடந்துட்டுனா போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பதற்காக பயப்படுவார்கள். எங்க நாம இப்படி சொன்னோம்னா அதை வச்சு அரசியல் பண்ணிடுவாங்களோ, நாளைக்கு நம்ம பேர் வெளியில வந்துருமோ, நமக்கு அசிங்கம் ஆயிருமோ அப்படின்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா?
இல்ல, ஆனா vijay என்ன சொல்றாரு, உங்களுக்கு வந்து துணையாக இருப்பேன், அண்ணனாகவும் அரணாகவும் இருப்பேன் தானே சொல்றாரு.
இதையெல்லாம் அதுதான் சொல்றேன். இது வந்து திருப்பாச்சி படம் கிடையாது. வசனம் பேசிட்டு போயிட்டு முடிச்சுட்டு அப்படியே போய் ரூம்குள்ள பக்கம் உட்காந்துட்டு கேரவனுக்குள்ள உட்கார்ற வசதி இதுல கிடையாது. நீங்க உண்மையிலே பாதிப்பு நடக்கும்போது பாதிப்புக்காக வந்து நிக்கணும் சார். நான் மறுபடியும் சொல்றேன், இது கிரைம் ரேட் வைஸ் இந்தியா முழுவதும் நடக்கிற திட்டமிட்ட வன்முறைகள் வேற, இது ஒரு கிரைம், ஒரு பர்சனல் தனிப்பட்ட நபரினுடைய குற்றம். இந்த தனிநபர் குற்றங்கள் உலகம் முழுவதும் உண்டு. நீங்க எவ்வளவு பாதுகாப்பான சுவிட்சர்லாந்து, நார்வே மாதிரியான,
இல்ல, அங்கெல்லாம் பாலியல் குற்றங்கள் குறைந்துருட்டுது.
அதான் சொல்றேன், அங்க அளவிற்கு தமிழ்நாட்டில் குறைவு. அங்க தமிழ்நாட்டை விட குறைவாக இருப்பதற்கு காரணம் நம்மை விட அதிகமான பாலியல் விழிப்புணர்வு இருக்குது. பாலியல் விழிப்புணர்வு இருக்கிற சமூகத்தில் பாலியல் சுதந்திரம் இருக்கும். நீங்க அடக்கி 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 நீங்க வந்து ஒரு கட்டுப்பட்டியாக வைத்திருப்பதன் விளைவு இந்திய சமூகம் கூடுதலான குற்றங்கள் நிறைந்ததாகவும், சாதிய ரீதியாக ஒடுக்குவதால் தலித் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தான் இந்தியா முழுவதும் அதிகம் சார். பாதிக்கப்பட்ட பெண்களிலேயே தலித் பெண்கள் தான் அதிகம். ஏன்னா ஆதிக்க சாதி மனோநிலையே தான் அது நடக்குது. நீங்க சூத்திர சாதியை சேர்ந்தவர்கள் உயர்தட்டு மேல உள்ள ஜாதிகளை சேர்ந்த பெண்களை இப்படி பண்றது இல்ல. இப்ப இது எல்லாவற்றுக்குள்ளே ஒரு உளவியல் இருக்குது. இந்த சமூகம் இப்படி பின்தங்கி இருக்கிறது. அந்த விதத்துல ஏன் 59,853 வழக்குங்கிறது எங்க எவ்வளவு இருக்குது? 5,934 வழக்குங்கிறது எங்க இருக்குது? அப்ப 10%, அதாவது 10 மடங்கு அதிகமா இருக்குது. அந்த இடைவெளிக்கு காரணம் என்னன்னா, இந்த தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்கள் ஓரளவிற்கு இந்த கண்ணோட்டத்தை மாற்றி அமைத்திருக்கிறது. ஜாதிய அடிப்படையிலையும் மனநிலையை மாற்றி இருக்குது, பெண் சார்ந்த சுதந்திரத்தையும் வழங்கி இருக்கிறது. நான் சொல்றது பாலியல் குற்றங்கள் குறைவதற்கும், இந்த அத்துமீறல்கள் குறைவதற்கும், மிரட்டல்கள் குறைவதற்கும் சுதந்திரமான ஒரு சூழல் வேணும். அது மேலை நாடுகள்ல இருக்குது. அதுல தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. இப்ப இதையெல்லாம் மறைக்கிற வேலை. இப்ப வந்து பாஜக என்ன சொல்லுது? குற்றங்கள் இங்கே மலிந்து விட்டது அப்படிங்கிறது. இல்லையே, டேட்டா அப்படி காட்டல, குற்றவாளிகளே நீங்கள் தான் அப்படின்னு நாங்க சொல்றோம். நான் இந்த விஷயம் வந்தது, அதாவது இந்த பெண்ணினுடைய எஃப்ஐஆர் வெளியில வந்தப்பவே நான் சொன்னது, தொலைக்காட்சியிலே சொன்னது என்னன்னா, இதை தோண்டி எடுத்தால் அதற்கு பின்னால் பாஜகவின் கைதான் இருக்கும்னு. அது அப்படியே நடந்து போச்சு. பாலிமரும் நியூஸ் மினிட்டும் யார்? சோ இவர்கள் திட்டமிட்டு பாஜகவின் அஜெண்டாவை இழுத்து செல்கிறார்கள். இது ஒரு குற்ற மாநிலம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்க முனைகிறார்கள். அப்படி இல்லை அப்படிங்கிறது நிரூபணமாகி இருக்கிறது. அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. விஜயை பொறுத்தவரையிலும் அவர் பாஜக இழுக்கிற இழுப்புக்கு பின்னால் ஓடுகிறார். அந்த வலையில தான் அதிமுகவே சிக்கிட்டு இருக்குது. இவர் ரெண்டாவதா அதுக்கு பின்னாடி வர்றதுங்கிறது உண்மையிலே சொல்றேன், இவர்கள் பாஜகவின் பி டீம் நினைச்சு இவர் சி டீமா இருக்கிறாரு, பின்னாடி இருக்கிறாரு, அந்த வரிசையில் பின்னாடி இருக்கிறாரு அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணிருக்கிறாரு.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்து மிக்க நன்றி. நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.